தங்கள் ரசனையால் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இந்த பகுதியில் இப்போ நாம முதலாவதாக விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் அகில் பாலன் அனாஸ் கானுடைய படைப்பில் tovino Thomas ஓட நடிப்பில் நம்ம ஊர் திரையரங்கத்துக்கு மலையாள படமாக தமிழ் டப்பிங்லேயே ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய ஐடென்டி படத்தோட விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனம் பார்த்து முடிச்சோன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லவும் மறந்துடாதீங்க. இப்போ இந்த படத்தோட கதை என்ன அப்படிங்கிறத நம்ம லேசாக பார்த்துடலாம். இந்த படத்துடைய ஆரம்ப கட்டத்தில் பெண்கள் உடை மாற்றுகிற அறையில் ரகசிய கேமரா வச்சு படம் எடுத்து அவங்கள மிரட்டி அவங்களோட வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய குற்றவாளி எரிச்சு கொலை செய்யப்படுறாரு. இப்போ இந்த கொலையை நேரில் பார்த்த ஒரே சாட்சி Trisha அவங்க தான். இந்த கொலை வழக்கு வினய் அவரோட கைக்கு போகுது. இப்போ அவர் என்ன பண்றாருன்னா Trisha வை கூப்பிட்டு அந்த கொலைகாரனா உங்களால் அடையாளம் காட்ட முடியுமா அப்படின்னு கேட்கும்போது முடியும் அப்படிங்கிறப்ப ஒரு பிரபல ஸ்கெட்ச் ஆர்டிஸ்டாக இருக்கக்கூடிய நம்ம கதாநாயகன் tovino Thomas ஐ கூப்பிடுறாங்க. Trisha சொல்ல சொல்ல அவரும் அந்த கொலையாளியை வரைகிறாரு. கடைசியாக பார்த்தா நம்ம கதாநாயகனோட பதமே அதில் வந்துடுது. ஸோ இப்போ உண்மையிலே இவர் தான் கொலைகாரரா இல்லை இவங்க மிஸ் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி இந்த படம் இப்படி வந்துருச்சா அப்படிங்கிறதையும் நம்ம கதாநாயகன் விசாரிக்க வேண்டி இருக்கு. இப்போ இந்த படத்தை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா போன வருஷம் நம்ம சேனலில் ஒரு படம் ரிவ்யூ பண்ணோம், மலையாள படமான விருந்து. அந்த படத்தில் அர்ஜுன் தான் ஹீரோவாக நடிச்சிருப்பாரு. இப்போ அந்த படத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், ஆரம்ப கட்டத்தில் ஒரு தொழிலதிபர் ஏரிக்கரையில் பிணமாக கிடப்பார். அவரோட பிணத்தை எடுத்து போலீஸ் விசாரிக்க ஆரம்பிக்கும் போது யார் கொன்னாங்க, எதுக்காக கொன்னாங்கன்னு விசாரணை போகும் போகும் போயிட்டே இருக்கும். கடைசி வரைக்கும் அந்த சஸ்பென்ஸை அவங்க ரிவீல் பண்ணவே மாட்டாங்க. நாமளும் மண்டை காஞ்சி போயிட்டா இவன் கொலை பண்ணியிருப்பானா, அவன் கொலை பண்ணிருப்பானா, இல்லை கதாநாயகன் அர்ஜுனா இருக்காரு இவரே கொலை பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறாரா அப்படிங்கிற கன்ஃபியூஷனுடைய ஒரு சந்தேகத்தோடைய ஆர்வத்தோட கடைசி வரைக்கும் அந்த படத்தை பார்த்துட்டு இருப்போம். அது சுமார்லேயும் சுமாரான ஒரு படமாக இருந்தாலும் சஸ்பென்ஸை கடைசி வரைக்கும் அவங்க ரிவீல் பண்ணாதனால அந்த படத்தை உட்காந்து பார்ப்பதற்குண்டான வாய்ப்புகள் நமக்கு நிறைய இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கிளைமேக்ஸில் கொண்டு போய் அந்த படத்தை குப்பையாக்கிட்டாங்க, அது வேற விஷயம். அப்படி இருந்தாலுமே அந்த சுமார்லேயும் சுமாரான படத்தை கூட கடைசி வரைக்கும் நம்ம உட்காந்து பார்ப்பதற்குண்டான காரணம் அந்த படத்தில் அவங்க அந்த சஸ்பென்ஸை ரிவீல் பண்ணாமல் இருந்தது தான். இப்போ இந்த படத்தோட கதைக்கு வந்தோம்னா இந்த படத்தில் ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளேயே இவன் தான் கொலகாரன் அப்படின்னு இவங்க அந்த சஸ்பென்ஸை ரிவீல் பண்ணி அடுத்தடுத்து படத்தை பார்ப்பதற்குண்டான நம்மளுடைய ஆர்வத்தை அவங்க டோட்டலாக ஆஃப் பண்ணி வச்சிடறாங்க. அது செகண்ட் ஹாப்புக்கு மேலே படம் என்னதான் ஜோராக போனாலுமே இந்த கொலகாரன் இவன் அப்படின்னு தெரிஞ்ச பிறகுமே அந்த படத்தை பார்ப்பதற்குண்டான ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ளே இல்லாமலே போயிடுது. ஃபர்ஸ்ட் ஹாப் வரைக்குமே tovino Thomas, Vinay Rai, Trisha, அஜு வர்கீஸ்னு ஒரு நாலு பேர் மட்டும்தான் ஓடிடிக்கு எடுத்த மாதிரி தான் படம். அப்படி இருந்தாலுமே கொஞ்சம் ஸ்லோவாக போகும். இந்த படத்தை பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு முகாந்திரம் இருந்தது. காரணம் என்னன்னா அந்த கொலகாரன் யாரு அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட ஒரு நாவலை படிக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த படத்தை பார்ப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஃபர்ஸ்ட் ஹாப் வரைக்குமே நமக்கு நிறைய இருந்தது. பொதுவாக மலையாள படங்கள்லாம் ப்ரொடக்ஷன் வேல்யூலாம் அதிகமாக இருக்காது. பட் இந்த படத்துக்கு செகண்ட் ஹாப்புக்கு மேலே ஓரளவுக்கு நல்ல ப்ரொடக்ஷன் வேல்யூ கொடுத்து படத்தை எடுத்திருக்காங்க. ஒரு கிராண்ட் மேக்கிங்கு, கிராண்ட் விஷுவலைசேஷன், இந்த ஃப்ளைட் சீக்வன்ஸ்னு ஏகப்பட்ட விஷயத்த உள்ளே வச்சு நம்மளை ஆர்வமாக சீட்டில் உட்கார வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அது என்னதான் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் ஹாப்பில் ஆர்வமாக பார்க்குற அளவுக்கு செகண்ட் ஹாப்புக்கு மேலே ஒரு மாதிரி ஏறுது, என்னடா இது, இதுக்கு மேலே இந்த படத்தை பார்க்கணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு இந்த படத்தை செகண்ட் ஹாப்புக்கு மேலே பார்க்கும்போது தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஐடென்டிட்டி மலையாள படத்தினுடைய முதல் மிகப்பெரிய அடையாளமாக இருக்குமான்னு கேட்டோம்னா கண்டிப்பாக அந்த அளவுக்கு இருக்காது. பட் இருந்தாலுமே ஒரு மிடில் ஆவரேஜ் ஐடென்டிஃபிகேஷன் மூவியாக மலையாளத்துக்கும், ஒரு பிலோ ஆவரேஜ் டீசென்ட் வாட்சபிள் மூவியாக தமிழ் ஆடியன்ஸான நமக்கும் இந்த படம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் இந்த படத்தை பார்த்துட்டு வந்து இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு சின்னதாக ஒரு லைக்கும் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.